அட்டண்டன்ஸ் பொண்ணு ஓடியா வாங்க. டோக்கியோ பாபி ரெட்டை சுழி கச்சன் முத்தழகு அப்படி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், வரிசையாக வரலாம். கரெக்டாக வராங்க, எங்கிட்டும் பிரியாமல் வராங்க. அதிசயமாக இருக்குது. வெயில் அடிக்கிறனால சுறுசுறுப்பு வந்துருச்சு பசங்களுக்கு, அதான் இந்த ஓட்டம். சரி வாங்க பசங்களா, கடைசியில் யார் வரா? நடுத்தரு நண்டு ஓடியா வாங்க போமா. போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க அதுக்குள்ள. ஹலோ நண்பர்களே, ஒரு நாள் கழித்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா அடிக்கடி இந்த மழைக்காலம் வீடியோ வந்து தொடர்ந்து வராது, கொஞ்சம் விட்டு விட்டு வரணும். கொஞ்சம் நம்மளும் உடம்பும் பார்க்கணும், ஆடையும் பார்க்கணும், அதில் சரி பார்க்கணும். ஃபோனுக்கு வேறு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால் சரி கொஞ்சம் விட்டு விட்டு தான் வீடியோ வரும். அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. மழை காலம் முடிஞ்சோன்னே வழக்கம் போல் டெய்லி வந்துடும். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பயணத்தை ஆரம்பிப்போமா? நேற்றெல்லாம் அவங்கள வயக்காடு கொண்டு போகல, சும்மா கம்மாக்குள்ளேயே போட்டு நிப்பாட்டியாச்சு. அதுவும் சாரல் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஈரப்பதெல்லாம் பார்த்தீங்களா அந்த ஏரியாவில் அப்படியே நல்லா இருந்துச்சுக்க. இதை விட்டு அங்கிட்டு அந்த அந்த மரத்துக்கு அங்கிட்டு மேற்கெல்லாம் தண்ணியாக இருந்துச்சு. நம்ம பசங்க மேயிறாங்க ஒரு புளிய மரம் திருசா, இந்த பள்ளத்துக்குள்ளே தண்ணியாக இருந்துச்சுக்க. இன்றைக்கெல்லாம் விழுந்துருந்துச்சு, இன்னும் உள்ள கால் வச்சிருக்க முடியாது, அப்படி கிடந்துச்சு. என்கிட்ட இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிக்குது. நல்லா விடாத சாரல் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. நேற்று கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு உருப்படி சின்ன பசங்க எல்லாத்தையும் வீட்டில் விட்டு நல்லா ரெஸ்ட் கொடுத்தாச்சு. மீதி இருக்க பெரிய ஆடுகளை மட்டும் பற்றிக்கு வந்தேன். இன்றைக்கி வெயில் அடிக்கிறதால எல்லாத்தையும் பற்றிக்கு வந்துட்டு, ஏன்னா நாளைக்கு நாளைக்கு புதன் வியாழன் வெள்ளி சனி வரைக்கும் மழை இருக்குது. அது ஊடோட சாரல் விழுகும். எப்பப்போ வெயில் அடிக்குது அப்போ பற்றிக்கிற வேண்டியதாக இருந்துச்சு. இந்த ஒரு வாரம் மழை இருக்குங்க. நெக்ஸ்ட் வீக் நல்லா வெயில் மண்டையை பழக்கம். அது ரெண்டுலாம் வீட்டில் போட்டுட்டேன். ஆனால் வீட்டில் ஒத்த புல்லு கடிக்க மாட்டேன். நல்லா குவா புல் வேப்பங்குள்ளையெல்லாம் கலந்து கொடுத்தேன். இவங்க தாயை நினச்சிக்கிட்டு மேய மாட்டாங்களே. இந்த கிடக்குங்க, இன்னும் கிடக்குங்க தண்ணி, இன்னும் உரியாமத்தே இருக்குது தண்ணி நல்லா. இன்னைக்கு வெயில் அடித்து காலி ஆயிரும் ஃபுல்லாகவே. நாட்டுக்கருவை இலைய திங்கிற குறுப்புகளா, டைனோசர் குறுப்பு பார்த்து தின்னுங்க. நல்லா மழை பெஞ்சுக்கிறதுக்கு ஒரு கற்று கத்தா காய் இங்கே வருங்க, எப்படி இருக்கு வருங்க. நல்லா இதாக யாரு கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. சிட்டுப்புல இங்கே வர்றி, கையை பாரு, இங்கே வர சிட்டுப்புல. சந்தோஷம் பூச்சே தா பூச்சே கவர் லாட்ட கட்டக்கன்னு தின்னு வா புழு என்ன பூச்சே. ஆ அப்படி தின்னு நீ நல்லா சொல்லி தா கவர் தின்னு பாரு, மோந்து பார்க்குற நல்லதா கெட்டதாண்டு தின்னு, நல்லா தின்னு. போடு இது கருத்து தெனா விட்டு போடு. தண்ணிக்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் நிப்பாட்டி வச்சு நேற்று தண்ணிக்குள்ளே மிதிக்க மிதிக்க சேர்த்து பொண்ணு வரும். இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணி படாமல் தான் வச்சிருக்கேன் இவங்கள. திரும்ப அங்கிட்டு ஓடு. இவங்கெல்லாம் வயக்காடு கொண்டு போனால் நல்லா ஓட்டம் பிடிக்கிறாங்க வேறு. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். நேற்று என்ன நாலு மணிக்கு விட்டு போயிட்டு நம்ம, அதனால தான் நீ சீக்கிரம் பத்து மணிக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு. இல்லாட்டினா கொஞ்சம் பதினொரு மணிக்கு பத்து நிமிடம் இன்னும் நல்லா மேய்வாங்க. எனக்கு கொஞ்சம் ஈரம் நல்லா காஞ்சிருக்கு. காற்று வேறு சீரில்லாமல் அடிக்குது. எங்கிட்ட மதிய கீதியம் மறுபடியும் வந்து சார அளவுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இப்படியே போனால் நம்ம எப்பயும் போகிற வயக்காடுக்கு போயிடலாம். ஆனால் நம்மளே போய் ரெண்டு மூணு நாள் ஆச்சுக்க. வேணா எதுக்கு தண்ணியாக நிற்கிது, எதுக்கு நம்ம எப்படியே திரும்புவோம். பாரு தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாமல் கிடந்தான். தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு ஃபுல்லாக இறங்குது. சரியா தங்கிடுத்தாங்க நல்லா தண்ணி கிடக்கு. விடிய விடிய மழை பெஞ்சு கம்மாயில் ஒத்த போட்டு பழத்தில் நிறைய இல்லைங்க தண்ணி. அப்படி ஒரு மழை பெஞ்சுக்கு இப்படி இப்படி சாரம் விழுஞ்சிக்க. ஒரு நேரம் உரைக்கும், அப்புறம் ஸ்டாப் ஆயிரும், அப்புறம் பெய்யும். அப்படி மழை பெஞ்சிருக்கு. அந்த வைகை தண்ணி வந்ததோட நின்றுருக்கு. அப்போ இன்னொரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் வைகை தண்ணி திறந்துருவாங்களா இல்லை இந்த புயல் திருப்பி ஒரு பவரை காட்டுமா தெரில. எம்புட்டு ஈரத்துக்குள்ளே வந்துட்டாங்க ஒரு கரெக்டாக. முந்தா நேரத்து இந்த பக்கம் மழை இல்லை இல்லை நேற்று இங்கிட்டு சரியான மழை வச்சு ஈரத்தை பாருங்கள் நல்லா இருக்குது. ஓ சேத்து பொண்ணு வந்துடும் எல்லாம் திரும்பி. அது சின்ன வண்டா வந்திருக்காங்க இவர். ஓடி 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 மதியம் கா நல்லா காஞ்ச பின்னாடி மேய்ஞ்சிக்கிடுவோம். போங்க, இப்போ ஈரமாக இருக்குது, மதியத்துக்குள்ள நல்லா காஞ்சவோம். திரும்புங்க. பருத்தி காடை பிடிக்கிறாங்க, அங்கேயும் விடக்கூடாதுங்க, அங்கிட்ட ஈரமாக இருக்கும். நம்மளை அப்புறம் ரொம்ப ஓட விட்டுருவாங்க. இன்னும் பசி எடுக்கல இவங்களுக்கு. வேறு நடக்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ நடக்கிறாங்க வேறு கோயில் பிரசாதம் கொடுக்குற மாதிரி அப்படியே க்யூவில் நடக்கிறாங்களா, மாற்றங்கள் இல்லாமல் வரிசையாக வராங்க. முரட்டு மோனிக்கா இன்னும் கண்ணு மையம் இருக்காளா? இன்றைக்கி எங்கே நடந்தாலும் விட மாட்டேன். இன்றைக்கி இந்த மொட்டை கிணறை தாண்டி நீ எங்கேயும் போக முடியாது. வாங்க, இப்படியே திரும்ப வேண்டியதான். மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் வந்த வழியிலே எங்களை விடக்கூடாதுங்க. நல்லா அவங்க நல்ல புள்ளா ராவினா அதுவே பழக்கம் வந்துடும். நீசா முள்ளுக்குள்ளேருந்து வெளியே வந்து பார்க்குறா, என்னடா ஆளக்காரன் இருந்தா நிற்கிறாங்களா உங்களுக்கு தெரியுதா? இப்போ தான் பார்க்குறா. அப்போ இன்னும் கூட யாரோ இன்னொருத்தி யாரோ இருக்காள், என்ன ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே. பூச்சி நம்ம சுப்புத்தாய் கத்துறா, பூச்சி கத்துறா பாரு. உள்ளே போயிரு, என்னடா ஒருத்தரை கூட காணோம், எல்லாம் போயிட்டாங்களா? ஏன் அத்தை காணாமல் போயிட்டாங்க. வர்றாங்க இரு, பறந்துக்கு வர்றாங்கடா, ஓட்டத்தை பாரு. ஆத்தாடி ஆத்தா வர்றாங்க பாரு, பறந்துக்கு ஒரு பூச்சி பாரு, பூச்சி உசுறு போயிருது கொஞ்ச நாள். பூச்சி ரொம்ப பயப்படுறாங்க. அவ நீசா கூட பயமில்லாமல் இருக்கா. திரும்பி பார்க்குறான் இவர், இங்கிட்டு தாண்டி இருக்கேன், எங்கே போய் நின்றுருக்காங்க. மேஞ்சா மெயின் இல்லாட்டி அப்படி படுத்துடணும். நல்லா படுங்க, நல்லா ரெஸ்ட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேட்சாக இருக்குது, உங்களை சுற்றியே நல்லா இருக்குது, விதவிதமான பிரியாணி இருக்குது. ச மேயெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. போன மாசி கூட கொஞ்சம் புல் இருந்துச்சு. பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி வரைக்கும், ஏன் புரட்டாசி வரைக்கும் இருந்துச்சு புல். அந்த அளவுக்கு வெறும் ஒத்தத்த புல்ல காஞ்ச புல்லை கடிச்சிக்கிட்டு வெறும் மண்ணாக இருந்துச்சு. தீயறி கருணை புல் அதை கடிச்சு ஊட ஒரு மழை வந்துச்சு, அதை வச்சு தின்னுக்கிட்டாங்க. இன்றைக்கி சுற்றி பாருங்க, நல்லா வேணுன்ற கொலை கொம்பு இருக்குங்க. இதை விட வயக்காட்டில் அந்த அந்த நல்ல ருசி கொலையாக தேடிக்கிட்டு அதுதான் மேய வேண்டி நல்லா இருக்காங்க. அதெல்லாம் நான் நாலு மாதம் வீடியோலாம் பழசு யாரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதில் எப்படி கிடச்சி, ரொம்ப மோசமாக கிடச்சி. இப்போ நின்றா ஓடுறோம் அப்படியே பச்சை பசேன்னு கிடக்கு அமேசான் காடை விட. இதுவே மேய்ச்சா நல்லா மிச்சம் மிச்சம். ஆனால் அந்த ஆடுக ரொம்ப ரொம்ப மெட்டு பண்ணுதுங்க நம்ம ஆடுக. வாரு காத்தா நல்லா வடகாற்று அப்போ என்ன தெரிஞ்சு சாரல் நாளைக்கும் பிடிக்கும் போலங்க. நல்லா சாரல் அப்போ வந்துக்கு இருக்குது. டுமாரோ தெரியுமா இல்லை இன்னைக்கு சாயந்தரம் தெரியுமா தெரியல. வச காற்று அடிக்குதுங்க நல்லா. வா ஒடியா கருப்பட்டி கண்ணுமைய பார்த்துட்டியா? என்கிட்ட ஒரு வழியாக வந்துட்டேன். வர வர நீ தான் கடைசி. பட்டச்செல்ல வரி குதிரை கூட மொதல் வந்துடுறா. வா உள்ள அந்த அங்கே போயிட்டாங்க இவர், அந்த போயிட்டாங்க இவர். நில்லு நில்லு, பத்தி விட்டு வரேன் கருமையா. இந்தா நில்லு, அவங்க வரட்டும். வாங்கடா, மதியத்துக்கு மேலே பதி நல்லா பருத்தி கொலை விடுவோம். எனக்கு காஞ்சிரும் அதுக்குள்ளே. அரிசி கொலை நல்லா தேடுறாங்க. ஆனால் அவங்க எல்லாம் அங்கே போயிடுச்சுங்க. ஏத்த ஏத்த புடி புடி, அந்த ஒரு நண்டு மகன் மூலி வெள்ளை மூலி பையன் போல உசுரை கொடுத்து போகிறோம். நல்லா கொஞ்சம் இப்போ எனக்கு கடிச்சு ஓத்தனை பிரிறாங்க. போடு போடு கொடுத்துடு. சுப்பு தாயே, ஏய் சுப்பு தாயே, கருத்தவனா நீ சிட்டு பிள்ளை பெண் குயின்னு ஒரு குறு பார்த்துடுறாங்க. இங்கிட்டு நல்லா கொடி கிடக்குங்க. அங்கே வருங்க நல்லா மழை வச்சு சூப்பர் கொடி அந்த நிற்கிதா. ஓகே, அப்படியே நம்ம கிரேசி மாதிரியே முகம் வந்துருச்சு, கொம்பு எல்லாமே ஒரு மாற்றம் இல்லாமல். கிரே டோக்கியோ வாடி. ஆனால் இப்போ செனை இல்லைங்க. இவ்வளோ செனை வரட்டுன்னு தான் ரொம்ப இதாக இருக்கும், வளர்ந்துருக்க மாட்டான். ஆ அப்படி கொடி ஏறி திம்பிங்கெல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டு கொடியை ஒன்றா பிணைஞ்சு கிடக்கு, செந்துட்டி எல்லாமே சேர்ந்து மூணு வகையும் கிடக்கு. ஏறி நிற்கல, இது ஒன்று, அது ஒன்று, இந்த அங்கே ஒன்று, இந்த பக்கம்லாம் வளர்ச்சி இருக்குது. முள் வெட்டின தீ எரிஞ்சது போக எங்கிட்ட பரவாயில்ல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு காலையில் அங்கே நம்ம மக்காச்சோளத்தில் போய் தோட்டத்தை போய் பார்த்தேன். ரெண்டு தோட்டத்துலையும் இந்த பன்னி எதுவுமே வரல. ஆனால் அந்த எப்படி சொல்ல, மரத்தை பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சோளத்தெல்லாம் உரிச்சு எடுத்துருச்சு குருவிங்க, கிளி குருவி அணில் எடுத்துருச்சு. ஆனால் உள்ளே எந்த அளவுக்கு உள்ளே வர முடியாதனால உள்ளே என்ன பண்ணி உழப்பில் இது வரைக்கும் சுற்றி அங்கனங்கன அந்த துணி மாதிரி கட்டி வச்சுருக்கோம். ஒரு பொம்மை ஒன்று செஞ்சு அங்கனே வைக்கணும். ஏன்னா சட்டையில் நம்ம யாராவது போட்டிருக்க சட்டையை எடுத்து வச்சோம்னா அந்த மனுஷன் வாடகை எப்பயுமே வராது. அது எப்பயுமே கட்டுவாங்க வருஷம் வருஷம். இந்த வருஷம் ஒரு வெள்ளை சட்டையை கட்டினா தான் நைட்டுக்கு வெள்ளை சட்டை நல்லா தெளிவாக தெரியும். கட்டி விட்டு வேலி நல்லா கட்டி விடணும். கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஈரப்பதம் இருக்க இருக்க கருது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கையளவு நல்லா வளர்ந்துருச்சு. நீ நட போ, அவள் வருவா, அவள் படுத்திருக்கா சாசா, அவளுக்கு இன்னும் பசி எடுக்கல, இந்தா அவனே படுத்து அசை போட்டுக்கிட்டே இருக்கா. அவளுக்காக நின்று கத்துறாப்பா எவ்வளோ பரவாயில்லையே. நான் அதை ப ஆ ரொம்ப பாசமாக தெரியுங்க போங்க ஓடி. நான் மாப்பிள்ளை விரும்பாண்டே தித்திப்பூ சாப்பிட்றீங்களா? தித்திப்பூவாக சாப்பிட்டு ஒவ்வொருக்குள்ள நினைக்கிற வகுறு நிறைய கோரெல்லாம் நமக்கு வயக்காட்டு போனாலும் இருக்கேன். இவன் ஒருத்தி நல்லா கோரையை முட்டி போட்டு மேய்கிறேன். என்ன செய்ய மற்றவங்க மேய மாட்டுறாங்களே. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, குட்டியம்மாக்கு பூச்சி மருந்து போட்டு இன்னும் அந்த முடி உதிரவே இல்லை. நல்லது, மழைக்காலம் முடி மாசி வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். நான் குட்டியம்மா மாசிக்கு அப்புறம் முடியெல்லாம் சைனிங் ஆகிட்டோம், நீ கருத்தவன மாதிரி சைனிங் ஆகிருப்ப. இந்த வரால கிரேசி அப்படியே நம்ம டோக்கியோ மாதிரி இருக்காளா, அந்த கொம்பு முகம் அப்படியே இருக்கா. நம்ம பெரிய அமைச்சரோட எல்லா பேரும் அப்படியே இருக்காங்க. என் கண்ணு மைய ஒன்றை மாதிரியே இப்போ பூச்சியை வரு எங்கெங்கே சுற்றிக்கிருக்கு, ஒரு எங்கேயோ போய் கத்திக்கிருக்கா. வா அவங்களுடைய பூச்சை வா, எங்கெங்கே ஊர் சுற்றி இருக்காளுங்க. என்னங்க அன்னைக்கு விட இன்னைக்கு பூக்கோளம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு, சரியான வளர்ந்துருச்சு. தனியாத்தான் ஆடு ஆடை முங்கிரும் போலங்க. உள்ளே போகிறத வந்துட்டான். முடியா வா வா வா. இல்லை வரிக்கோ நீயும் சேர்ந்துருக்கியா, சந்தோஷம். அக்கால தங்கச்சி நல்லா கம்மாய் சுற்றுங்க. நல்லா பூச்சியும் பறிக்கோத்திரி ரெண்டு பேரும் நல்லா தலையை வளைச்சி மேய்கிறது. அப்புறம் ஆளைக்கான கத்துறது. நம்ம உள்ளே போக வேணாங்க, பூக்களை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கிட்டு போகிறோன்னு தெரியாது. அவன் எல்லாம் உள்ளே போயிட்டு வரட்டும், நம்ம இங்கிட்டு வெளியே நின்றுக்கிருப்போம். உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியுதா, உரம் போடுறாங்க, அந்த போடுறாங்களா. இனிமேல் தாங்க தண்ணி இனியே பயவழி அந்த ஏரியா பக்கம் போக விடக்கூடாது. வயக்காட்டில் தண்ணி அங்கிட்டு வடிச்சு விட்டு தண்ணி கூட அங்கிட்டு வராது. இருந்தாலும் இவங்க ஓடி போய் தண்ணி குடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது பச்சைக்கு குடி குடிக்க மாட்டாங்க. வெயில் அடித்தா தான் கம்மா பக்கமே திருப்பிடணும், உஷாராக இருக்கணும். இனிமேல் தான் இந்த பக்கம் வயக்காடு பக்கம் அந்த பக்கம் போடுறாங்க. அடுத்து இந்த அங்கிட்டு ரெண்டாங்க இது பக்கம் போட்டாலும் போடுவாங்க. பெரிய ஆடு கூட அந்த அளவுக்கு வேகமாக ஓடி போய் குடிக்காது. இந்த சின்ன மாடுக தாங்க தாங்காமல் ஓடி போய் குடிச்சு போடுவோம். அதனால தான் சின்ன மாடுகளை மட்டும் உஷாராக பார்க்கணும். இங்கே என்ன மூணு பேரும் ஒன்றா ஆகிட்டீங்களா? அத்தே அம்னியத்தா உங்கத்தி வர கருவச்சி மக்க கரடியே, ஏ கரடி மகளே பழுன் பேச்சியா அத்தே. இதெல்லாம் பயப்புள்ள மாலைகளாம் தாங்க வரமாட்டா. விளைய விட்டுருக்கேன். அப்பப்போ சும்மா மட்டும் கொடுக்கு வர்றது. இதெல்லாம் தாங்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்குங்க. வீட்டுக்குள்ளே கட்டில் கீழே போட்டிருக்க அவ்வளோ அந்த ரெண்டு மூணு சின்ன குட்டிகளாம் தவறேன் பாரு. இவனையும் அப்படித்தான் வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கோம். தாங்க மாட்டேன் பயப்புள்ள. அதெல்லாம் குறை மாத்ததில் பிறந்த புள்ள இவன். இந்த கரடி பேத்தியில் கரடி கரடி மக எல்லாமே தாங்காது. வீட்டுக்குள்ளேயே கட்டில் கீழே போட்டு அந்த கூதலை தாங்க மாட்டேங்குது. அப்புறம் கொஞ்சம் வெடிப்பாக இருக்குது. நைட்டு புது கோட்டத்தில் இந்த குட்டிகள்லாம் போட்டால் கூதல் தாங்க மாட்டேங்குது. அதனால் அங்கே பழைய கோட்டத்தில் பழைய வீட்டிலே நம்ம போட்டுருவோம். புது கோட்டத்தில் பெரிய ஆடெலாம் கட்டி போட்டு அதெல்லாம் தாங்கிக்கிறது. இளங்குட்டிகள் பால் குடி குட்டி வீட்டில் இருக்கல அந்த குட்டிகள் எல்லாமே புது கோட்டத்தில் போட்டு அதை தாயில் அங்கனே வச்சுக்கிறது. மற்ற ஆடுகள் அங்கே வந்துடுறாங்க. ஏன்னா அந்த பனி நல்லா வாடை காற்று நல்லா அடிக்குது. இருந்தாலும் சுற்றி அடைச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் டோர் இன்னும் போடாமல் இருக்கா. அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் செஞ்சு சிறுக சிறுக செய்யணுங்க. நெத்தி போட்டு அங்கே கத்துறது ஓ மக அக்னி கிடையாது. அவ இங்கிட்டு மேய்கிறா, தூரத்தில் அங்கனே கத்துது பார்க்குறேன். என்ன நெத்தி போட்டே அத்தடி அத்தை நேற்று புட்டில் முதல்ல கூப்பிட்டா காது கேட்க மாட்டீங்க. ஆ அது சின்ன குட்டினால வேகமாக அடக்க முடியல பயவில்லை. ஒருத்தர் வராரு. அடா நேற்று லீவ் விட்டதுக்கு நீ எப்படி பரவாயில்லையா? ஆ கையை கடிக்க முடியல, என்ன நெத்தா கொடுக்குறேன், கையை கை அடிக்கிற? நான் அண்மையிலே நீ தான் அன்னைக்கு முந்தா நாள் நல்லா தோகையை விரித்து ஆடிக்கிறதா. இது சின்னது, இதை விட பெருசு ஒன்று இருந்துச்சு பயவில். அதான் என்னன்னு தெரில. இது பார்த்தா தோகையை பார்த்தாலே தெரியுது சின்ன தோகை இதெல்லாம். அதுவும் பாருங்க ஒன்று ஒன்று தோகையெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்கா. மயில் கூட வயசாகிக்கிட்டே போகுதுங்க. பாருங்க, நீ நல்லா மேய் ஒரு பக்கம், நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நான் நம்ம வாட்டுக்கு ஒரு பக்கம் போவோம். டீமா மகளே, என்ன அம்மாவை காணம்மா? வருவா, அங்கிட்ட வருவா. பலூன் பேத்தி எங்கே கா பார்த்துட்டியா? எங்கே இருக்கா? வர்றாளா? காணமே அங்கிட்டு. அவ காணமே எங்கே போயிட்டா? போச்சு போ, இங்கே போயிட்டா. பாரு கண்ணை பாரு. ஆத்தடி ஆத்தா. முந்தா நாள் இப்படித்தான் மழை கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி வந்து இறங்கியிருக்கு. மதியம் சாப்பிட வர டக்குன்னு உட்காந்து இதே இடத்துல இருந்தா அங்கிட்டு தள்ளி தான் உட்காந்துட்டு வெம்மா அள்ளி போட்டேன். சாப்பிட்டு எனக்கு இது கையை கூட கழுவல, சட்ட சட்ட தான் இறங்கிடுச்சுங்க. நல்லா தூரத்தில் அங்கிட்டு வரல மழை. நம்ம பக்கம் இடி மின்னல் தலைக்கு மேலே நல்லா மின்னல் இருந்துச்சு. பார்த்தேன், ஆஹா அந்த மழை வரலங்க, வெறும் இடி மின்னல் தான். லைட்டாக சாரலோட போயிடுச்சு. ரொம்ப மழை தான், அப்படியே தள்ளி போயிடுச்சு. சரியான மழை. ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் பெஞ்சிருந்தா சூப்பராக பெஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு மழைலாம் போச்சு. ஆனால் அதுக்கு தான் நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். அதெல்லாம் ரொம்ப மோசமாக விழுந்துச்சுக்க. சட்டு சட்டு சட்டுன்னு விழுந்து அப்படியே மின்னல்லாம் பார்த்தா சென்டராக விழுந்துக்கிருக்கு. மாடு ஆடு மாடு ஒரு மரத்தில் படி போட்டேன். நான் பேசாமல் தள்ளி நின்றுக்கிட்டேன். எதுக்குடா வம்பு, நமக்கு எதுக்குடா வம்பு, கொஞ்சம் மழை வரைக்கும் சும்மாவே இருக்குன்னு விட்டேன். இன்னும் காணாம உங்கள் அம்மா தேடிக்கிட்டே இருக்கியா? ஆ தேடு தேடு, பொறுமையாக தேடு. சிபிஐயில் வேண்டாம் க கம்ப்ளைண்ட் கொடுப்போமா? ஆ போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து தருவோம். ஆ சரி கொடுப்போம் கொடுப்போம். அவர் அவர் என்ன தான் சொல்கிறா தெரில, ரொம்ப சொல்கிறா. ஏ குட்டி அம்மா மகளே பலூன் பேத்தியே அம்மா பார்த்துட்டியாடே? இன்னும் பார்க்கலையா? அவ வருவாடே, நீ கத்த கத்த வந்துடுவா, பறந்துக்கு வந்துடுவா எங்கேயாவது வருவா. அங்கிட்டு தான் போயிருக்கா, எங்கே போகிறா? ஆ வர சொல்லு சொல்லு. இங்கேருந்து யாராவது எங்கள் அம்மா பார்த்தீங்களா? அம்மா பார்த்தீங்களா? அம்மா தேடலையா? ஆ ஏ பலூன் பேத்தியே அம்மா வரலையாடே? அங்கிட்டுல இல்லையாடி? மறுபடியும் பருத்தி அடுத்து இழுத்துட்டாங்க. சரி வாங்க போய் அங்கே ரெண்டு அந்த கொடி கிடி அடிக்க வைப்போம். பருத்தியெல்லாம் இருக்காது, செம்பரேடு மெஞ்சிச்சு. ரெண்டு அரிசி ஓலை கிடச்சாலும் போதும், செந்திட்டி கிடச்சாலும் போதும். ஆனால் இன்னும் நல்லா வெயில் அடிக்கலைங்க. நான் ஈர காயின்னு பார்த்தேன், இன்னைக்கு காயில. சரி எங்கிட்ட வெயில் அடிச்சு இந்த அளவு உடம்பு சூடு ஏற்றிக்கிட்டாங்க. நைட்டு பனிக்கு தாக்கு பிடிக்கல. வந்துட்டாளா அம்மா? இங்கடி போனேன் ஆத்தா, அவள் அந்த பக்கம் திரும்பி போகிறா. ஆத்தாடி ஆத்தா, இப்போ பாலுக்கா ஏங்கியிருக்கா. நீ எல்லாம் வருவேல குட்டி போம்மா. நில்லுங்க வரட்டும் நில்லுங்க. ஹை நண்டே, இன்னும் பாதி ஆடு உள்ளேருந்து வரல. ஹா நில்லுங்க, உள்ளே போங்க நேராக. இதுலேருந்து அந்த ஊர்னி வரைக்கும் நேராக போட்டும். அவங்க வர்றேன் இவர் அப்படியே வாங்கடா. அண்ணாடா போட்டுக்கிருக்கீங்க. எப்போ பருத்தி இலையெல்லாம் காலி பண்ணிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இலை விட்டு வச்சிருக்கு செம்பரியாடு. போதும், இது இருந்தாலே போதும் இவங்களுக்கெல்லாம். சும்மா ஒரு ஒரு இலையை கடிச்சிட்டு இருந்தா அங்கிட்டலாம் செந்துட்டி இருக்குது, நல்லா அரிசி குளம் இருக்குது, இங்கிட்டு கொடி இருக்குது. கொடி பசியில் மணி இப்போ நல்லா மூணு மணிக்கிட்ட ஆகுதா. இப்போ போய் எப்படி வீட்டுக்கு போகிற இடத்துல சிக்கிறத பறக்க வாங்கி. இதான் சரியான டைம், நல்லா கொடியை திங்க வர்றது. நேராக போகட்டும், அடுத்த ஜீவராசியில் வரட்டும். ஒரு தென விட்டு வரட்டும், ஒரு அத்தே ஓட்டத்தை போரு. ஆ தெரியா.
நல்ல என்ன சின்ன பிள்ளை நினப்பு. ஆ எப்போ ஓடியாடுறீங்க? கண்ணு தெரியலையா? இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா? அவள் ஓடினதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட தெரியுதா? முடியப்பா எல்லோரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, அப்படி நேராக வாங்க போவோம். என்னங்க ஒரு நாள் கூட அந்த பருத்தியில் நின்று மேய மாட்டேன்றாங்க. இன்னும் அந்த கசப்பு போலையா என்னான்டே தெரியல. சும்மா ஒரு ரூபா ஆசை கடிக்கிறாங்க. இப்போ கரு இப்போ அப்படியே ஓடி போயிடறாங்க. இவர் இந்த செந்தட்டி திங்க தான் ஓரக்காலில் இருக்க செந்தட்டி தேடிக்கிட்டே ஓடியாந்துருக்கீங்க. என்ன உங்க ஒரு டேஸ்ட்டு? நீங்களும் பருத்தியில விதமாக திங்காம பாரு. டே உண்மையே மூலி இல்லை மொதல் ஆள் திரும்ப அங்கிட்டு ஓடு. அக்கா பாருங்க, நம்ம வரிக்குதிரை இருக்க ஏரியாவில் செந்தட்டியா சரி அத்தான் நீ இப்படித்தான் திண்டு திண்டு காது கேட்க மாட்டேங்குது. முந்தா நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சம்பவம் பண்ண பார்த்தியா? வரி குதிரை அக்கா வரு ஒரு செந்தட்டி தாங்க. செந்தட்டி கூட ஓட்ட ஓட்டையாக இருக்கும். இது கூட சீக்கடிக்குது பாருங்க, புழு கடிச்சு. அட பாவிகளை, அந்த புழுவு செந்தட்டியை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் இங்கே வரு திண்டு இதாகிடுது. ஒன்றுமே இல்லை. பார்த்தாங்க நம்ம பசங்க இதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாங்க. திண்டு திண்டு காது கேட்காம போயிடாமா. நீ வரிக்குதிரை நீ என்ன பண்ணிக்கிருக்க அம்னியாத்தா? நல்லா வருது, எல்லாம் சூப்பராக இருக்குதா. வாடா ஏலே ஏ கருவச்சி மானே இங்கே வர்றா. நல்ல இலை கிடக்கு, எல்லாம் தின்ட்டா போதும். நீங்கெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பாரு, நம்ம பலூன் மகனும் ஊமச்சி பேத்தியும். சரி அத்தை விட்டா போச்சுடா சாமி, கிடைக்காதுடா. பிடிச்சி மேய்விடா, பிடிச்சி மேய்ச்சாத்தாடா சாமி. இப்போதைக்கு நம்ம கவுத்து நப்புருக்கு தான் புல்லு. எவன் வந்தா என்ன, எவனும் வரக்கூடாது. நம்ம வாடு தின்றுறோம் சீக்கிரம். இதை தின்றாலே அவன் ஒவ்வொரு நேரம் செய்வோம்டா. இங்கே ஒருத்தன் நம்ம விருமாண்டி மாப்பிள்ளை விருமாண்டி வேப்ப மரத்துக்கு முட்டு கொடுத்துருக்காரு. பாத்துடா சாஞ்சிராம வேப்ப மரம் நல்லா முட்டு கொடுத்து நின்றுக்கிறேன். கால் இப்படி கொடுத்து நல்லா நின்றுக்காம நல்லா பனை மரம் ட்ரைனிங் கொடுத்துட்டா. பார்த்து நல்லா தின்னு. தெரிச்சா பார்த்துட்டியா சந்திட்டியா? அதான் நான் பார்த்தேன். பாரு நல்லா கரும்பு கடிக்கிறா பாரு. நல்லா நல்லா இருக்கா? அகத்தி எனக்கா டேஸ்ட்டாக இருக்கா? பார்த்து தின்னு. நீ எல்லாம் காது கேட்காம போயிடாம அப்புறம் வயசானவளே. மரத்தை பெண் பார்த்தாச்சு அஞ்சு பேரும். மோனிக்காவும் கண்ணுமை எக்கு போட்டு அமுக்கி பையில இது ரெண்டு பேரும் எவ்வளோ எக்கு போடுவேன் தெரியல. இப்பெல்லாம் எக்கு போடுறதே இல்லை. இவன் மொத்தம் எக்கு போட மாட்டேன்றியான். இப்போ தான் சரியான டயத்துக்கு வந்திருக்குங்க. நல்லா புல்லு மேயிற டயம். எனக்கு தெரிஞ்சு நல்லா கொடி நல்லா திண்டாங்க. இந்த ஏரியா பக்கம் நம்ம அந்த செம்பரி ஆடு வருவாங்களே பக்கத்து ஊரில் தான் நம்ம மூலிகடை வாங்கணும் பாரு. அவங்களும் நம்ம தாங்க மேய்க்கிறோம். கிட மாடு வர்றதில்லை, நம்ம ஊர் செம்பரி ஆடு வர்றதில்லை, நம்ம ஊர் வெள்ளாடு யாரும் நம்மள தவிர யாரும் வர்றதில்லை. புல் அப்படியே நிற்கிதுங்க. அதிசயமாக இருக்குது, யாரும் வர்றதில்லை. ஒரு ஈ காக்கா கடை நம்மள தவிர வர்றதில்லை. பார்ப்போம், நம்ம தான் மேய்ச்சிக்கிருக்கோம், நம்மளும் அவங்கள தான் மேய்க்கிறோம். அப்படியே பச்சை மாறாமல் இருக்குங்க மேய்ச்சாலாம். கடை மாடெலாம் வந்து சூப்பர் மேட்சாக கிடக்கு. அந்த பக்கம் நல்லா என்னது எப்படி சொல்ல, மாடுக்கு தான் மேய்ச்சா, கட்டு மாடு கடை மாடுக்கு தான். வெள்ளாடுக்கெலாம் மேய்ச்சா கிடையாது. செம்பரி ஆடுக்கு வெள்ளாடுக்கெலாம் அதுக்கெல்லாம் கோரப்புல்லு தான் லாய்க்கி. ஏன்னா இப்படிலாம் நல்லா ஸ்ட்ராங்கான அருகா மாறிச்சு, கடிக்காது இந்த வெள்ளாடு. சீக்கிரம் வாங்க கோரப்புல்லை கடிக்க, சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணணும். நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இதை விட கோரப்புல் எங்கே நல்லா கிடைக்குது, இன்னும் முத்தாமல் இருக்குங்க. முத்தான் சரியான நல்லா கடிக்கிற ஸ்டேஜ். சீக்கிரம் மேய்ங்க மேய்ங்க, நடங்க நடங்க, போதும் மேய்ஞ்சது போதும், வாங்க போவோம். அப்படின்னு நேராக கம்மா பக்கம் போவோம். ரொம்ப மேய்ஞ்சிட்டீங்க, நாளைக்கு வந்து குறைய மேய்ங்க. ஓடி ஓடியா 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 பொழுது வா எலியம்மா கிளம்பு ஓடியா. கிணத்தெல்லாம் தண்ணி குடிக்க முடியாது, திரும்ப வந்துட்டு கிணறுலாம் தண்ணி கீழே ஓடி போச்சு. நேராக அப்படியே திருப்பி பருத்திக்குள்ளே இறக்கி விட்ருங்க. ரெண்டு இலையை கடிச்சிட்டே போட்டோம். ஏழை சொன்னால் கேட்க மாட்டாங்க. கிணத்த கிணத்த எட்டி பார்த்துக்கிட்டே யாராவே ஏ அத்தை ஏலே கிணறு எங்கே போயிடுச்சு? உய் ஏ அத்தை தண்ணி இன்னும் கீழே தான் இருக்குது. இரும்பு திருமலை ருச்சை எங்கெங்கே வைக்கிற தண்ணியாக கண்டுபிடிச்சிங்களா? அதான் நான் பார்த்தேன், எப்படியாவது மோப்பம் முடிச்சிருவீங்க. தண்ணி தான் இருக்குல்ல, குடியவா தண்ணியாக குடியா குடிச்சிக்க. இங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பருத்தி காட்டில் இந்த மேயிட்டு எங்கிட்டும் போயிட்டு வரேன். இங்கேருந்து அங்கே போனால் சரி தான் போக மாட்டாங்க, ஏன்னா இருட்டு ஆயிடுச்சு. நீங்கிட்டே அவங்களே திரும்பி வாங்கி சுற்றி போய் கடிச்சிட்டு வர்றது அப்படியே வரட்டும். மணி அடிக்கிற சத்தம் கேட்டானே ஓடி போயிடுறீங்க. எப்படித்தான் காது சார்பாச்சுறீங்க. நல்லா மேய்ங்க. பூக்குலை ஈக்களை கடிக்க வீட்டுக்கு போகிறது சுற்றியாக கடிப்பீங்களா? நான் அவ்வளோ வயிறு நிறைஞ்சிட்டு நாளைக்கு பதினொரு மணி தாண்டே பாருங்க, அப்படியே தூக்கம் கண்ணை சொக்குது, வயிறு நிறைஞ்சிச்சு. இன்னும் அவ்வளோதான், போய் இப்போ தூங்க விட்டா தான் கரெக்டு போல். அப்படியே வீட்டுக்கு இழுத்துட்டாங்க. மேயம்னான்றாங்க, ஒத்த புட்டு மேயலை. அங்கிட்டு நல்லா வயிறு நிறைஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இவங்களை எங்கே நிப்பாட்டினா நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு. போய் முடிஞ்ச அளவுக்கு தூங்க போடுவோம். அங்கேயே நல்லா ஊர்னிக்கிட்டு நல்லா வயிறு நிறைஞ்சு மேய்ஞ்சிட்டாங்க. நிறைஞ்சு தூக்கம் அப்படியே சொக்குது போல. சாப்பிட்டாலும் தூக்கம் சொக்கிரும் போல பயவலிக்கு. பறக்கிறாங்க பாரு, இந்த வெத்தலை பறக்கிறாங்க. அதனால் நானும் மூட்டை பிடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. சூரியனை வீட்டுக்கு போயிட்டாப்புல. வழக்கம் போல் மோடம் பற்றி அப்படியே சாரை கட்ட போதுங்க. எனக்கு நைட்டு இல்லாட்டி விடிய காலையில் ஆறு மணி ஏழு மணி விழுந்தாலும் விழுகும், எப்படி வேணாலும் வரட்டும். அதனால் இந்த வீடியோ இதோட ஒன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தள்ளிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திப்பா. முடிஞ்ச அளவுக்கு நான் மழைக்காரன் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி லீவ் விழுகும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி தொடர்ந்து வீடியோ போட நானும் பார்க்குறேன். ஏன்னா அங்கிட்ட அங்கிட்டு வேலை இருக்கா, கொஞ்சம் மழைக்காலம் அப்படி தாங்க இருக்கும். ரைட், டாடா, சீ பாப்பா. நான் நல்லா மேய்ங்கண்ணா. புளிய மரம் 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 பொறுமை மேய்ஞ்சிட்டு வா.